Hello guys, welcome to the Prep Shift YouTube channel. இன்றைக்கி நம்ம வந்து எம்பிபிஎஸ் இன் டிமோர் லெஸ்டே பார்க்கலாம். நம்ம வந்து என்னோடய ஃபுல் அட்வான்டேஜஸ் என்னென்னு பார்க்கலாம், டிஸ்அட்வான்டேஜஸ் என்னென்னு பார்க்கலாம், அப்புறம் என்எம்சி ரூல்ஸை ஃபாலோ பண்ணதான்னு பார்க்கலாம். ஸோ என்னோடய பர்சனல் அப்டேட் எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். So make sure you like, subscribe and comment. அப்புறம் வந்து let's move on to the video. இப்போ நம்ம வந்து நம்ம எம்பிபிஎஸ் பற்றி பார்க்கும்போது let's see about Timor first. Timor பார்த்தீங்கன்னா it is the newest country of Asia. ஏஷியாலே இப்போ புதுசாக ஆட் பண்ண கண்ட்ரி பார்த்தீங்கன்னா டிமோர் லெஸ்டே. இது ஒரு பழைய நேம் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் டிமோர். வெஸ்ட் டிமோர் பார்த்தீங்கன்னா it comes under Indonesia, but East டிமோருங்கிறது different country which has been renamed as Timor Leste. இது வந்து கேபிட்டல் பார்த்தீங்கன்னா Dili, not Delhi as in India but Dili. W H O சரி டபிள்யூடாம் சரி ரெக்கக்னைஸ் பண்ண கண்ட்ரி இது. இங்கிலீஷ் மீடியம் எம்பிபிஎஸ் ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. Lot of infra infrastructure has been growing for international students. இது பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு வந்து மேலே இருக்குது, இந்தோனேஷியாவுக்கு சைடில் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எம்பிபிஎஸ் கிளியர் பண்ணிட்டு நீங்கள் ஈஸியாக வந்து ஏஎம்சி கேட் எக்ஸாம், அதாவது ஆஸ்திரேலியாவுக்கான மெடிக்கல் லைசன்ஸ் எக்ஸாம் எழுதிட்டு நீங்கள் ஈஸியாக ஆஸ்திரேலியா கூட போய் போய்க்கலாம். ஏன்னா இது ஆஸ்திரேலியாவுக்கு ரொம்ப நியராக இருக்குது. இந்தோனேஷியாவுக்கும் ஃபிலிப்பீன்ஸுக்கும் ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது நம்ம இந்த கண்ட்ரி. நான் பழைய வீடியோ, அதாவது காலேஜ் பற்றி நான் போட்டிருந்தேன்ல எம்பிபிஎஸ் அப்ராட், அதில் நான் சொன்ன மாதிரி அந்த செவன் கீ திங்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். என்எம்சி கா compliance, அது வந்து நம்ம டிமோர் லெஸ்டேல இருக்குது. Own hospital plus clinical exposure இருக்குது. Curriculum and medium of instruction பார்த்தீங்கன்னா எய்ம்ஸ் டெல்லி கரிக்குலம், அதோட இன்னொரு டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். அப்புறம் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ். fees பார்த்தீங்கன்னா one of the lowest fees. Recognition பார்த்தீங்கன்னா டபிள்யூடாம்ஸ், WHO, local council எல்லாமே ரெக்கக்னைஸ் பண்ணது. இந்தியன் ஹாஸ்டல் சப்போர்ட்ஸ் இருக்குது, ஃபுட்டு இருக்குது, ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அப்புறம் F M G and next success rate இன்னும் வரல, ஏன்னா this is the most recent country. Twenty twenty ஃபோரில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. Twenty twenty five is second batch. So நம்மளுக்கு இன்னும் நம்மளுக்கு வந்து இன்னும் எஃப்எம்ஜியோ நெக்ஸ்ட் இன்னும் வரல. ஸோ மோஸ்ட் லைக்லி நம்ம எய்ம்ஸ் டெல்லி கரிக்குலம்னா I hope it's better. Next பார்த்தீங்கன்னா curriculum is based on Indian standards. அதாவது இந்த ஹோல் கண்ட்ரியே பார்த்தீங்கன்னா நம்ம எய்ம்ஸ் டெல்லி syllabus அப்ரூவ் பண்ணுது. நீங்கள் யோசிக்கலாம், மற்ற கண்ட்ரிலாம் அவங்க எம்பிபிஎஸ் ப்ரோக்ராம் அவங்க இதால் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து நம்ம கவர்மெண்ட் ஆஃப் டிமோர் லெஸ்டே கூட பேசி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியன் எம்பிபிஎஸ்ங்கிறது ஒரு நல்ல ஸ்டாண்டர்டான ஒன்று, ஸோ அதனால் நான் வந்து இந்தியனோட உங்களோட syllabus நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி கவர்மெண்ட் ஆஃப் டிமோர் லெஸ்டே அப்ரூவ் பண்ணி அவங்க வந்து எம் இந்தியன் எம்பிபிஎஸ் டூ ப்ரோக்ராம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதனால நமக்கு எஃப்எம்ஜி இருந்தால் எஃப்எம்ஜி கிளியர் பண்ண, இல்லை NEET PG இருந்தால் கிளியர் பண்ண, இல்லை நெக்ஸ்ட் எக்ஸாம் கிளியர் பண்ண நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கிளினிக்கல் ப்ராக்டிஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் செகண்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்தியன் syllabus படிக்கும்போது இந்தியன் டிசீசஸ் கண்டிப்பாக படிக்க போகிறோம். ஸோ இப்போ இந்தியன் எக்ஸாமுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். செகண்ட் விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, in this is the only country மற்ற கண்ட்ரீஸ்லாம் பார்த்து நிறைய சொல்லியிருந்தேன், அவங்களோட ஓன் லாங்குவேஜ் நீங்கள் லைசன்ஸ் எழுதி எக்ஸாம் எழுதி தான் நீங்கள் லைசன்ஸ் வாங்க முடியும். ஆனால் இந்த கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா எக்ஸாமே இல்லாமல் நீங்கள் வந்து டேரெக்டாக எம்பிபிஎஸ் லைசன்ஸ் வாங்கிடலாம். யூனிவர்சிட்டி எக்ஸாம் எழுதி நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். நீங்கள் வந்து தனியாக அதுக்கு எதுவும் எக்ஸாம் எழுத வேணாம். அதை வச்சு உங்களுக்கு டேரெக்டாக எம்பிபிஎஸ் லைசன்ஸ் கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா this is from University of பீஸுங்கிற ஒரு இதுலேருந்து அவங்க வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி எம்பிபிஎஸ் நாங்கள் வந்து எங்கள் காலேஜில் எடுக்கிறோம், இது வந்து இந்தியன் படி தான் நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு internship and hour housemanship and multi specialist hospital அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே இருக்கிறதுக்கு. ஸோ அது வந்து அஃபிஷியலாக அந்த யூனிவர்சிட்டிலேருந்து கொடுத்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ அழுத்தி அழுத்தி சொல்லியிருந்தேன்ல அபவுட் the disease pattern. Timor லெஸ்டேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா மாதிரியே ரொம்ப ட்ராபிக்கல் கண்ட்ரி. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெனின்சுலா, இந்தியா ஒரு பெனின்சுலா. பெனின்சுலானா நம்ம ஒரு த்ரீ சைட்ஸ், நம்ம இந்தியா சுற்றி மூணு பக்கமும் கடல் இருக்க மாதிரி டிமோர் லெஸ்டேவை சுற்றி மூணு பக்கமும் கடல் இருக்குது. ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு வந்து ட்ராபிக்கல் சம்மரில் இருக்க டிசீசஸ்ஸு, வின்டரில் இருக்க டிசீஸ், அப்புறம் நமக்கு இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இது டைஃபாய்டு, மலேரியா, அப்புறம் வந்து சிக்கன் குனியா, அந்த மாதிரி நம்ம டிசீஸ் பார்க்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இது is a very good thing நம்ம கம்யூனிட்டி மெடிசன் படிக்கும் போது. இது பார்த்தீங்கன்னா ஓன் க டிமோர் லெஸ்டே கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ண எம்பிபிஎஸ்க்கான syllabus. இது பார்த்தீங்கன்னா டபிள்யூஎஃப்எம்இ, இசிஎஃப்எம்ஜி, ஃபேமர், டபிள்யூடாம்ஸ் நாலு இம்பார்ட்டன்ட் போர்ட்ஸ் கிட்டேருந்து அக்ரிடேஷன் வாங்கி ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கரிக்குலமும் நான் எய்ம்ஸ் டெல்லி கரிக்குலம் ரெண்டையும் சேர்த்து வச்சு நான் கம்பேர் பண்ணி பார்த்தேன். ரெண்டுமே ரொம்ப சிமிலராக இருந்துச்சு. இப்போ இதுக்கும் அதுக்கும் இருக்க ஒரே வித்தியாசம் வந்து இவங்க கம்யூனிட்டி மெடிசனுக்கு வந்து ஃபஸ்ட் இயர்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நம்ம எம்பிபிஎஸ் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா செகண்ட் இயர்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இது ஒரு பெட்டர் திங், பெட்டர் ஆப்ஷனும் நான் சொல்லுவேன். நான் போன ஸ்லைட்ஸில் வந்து உங்களுக்கு தெளிவாக லிங்க் கொடுத்துருந்தேன். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் தரேன், கமெண்ட்லேயும் லிங்க் தரேன். மறக்காமல் அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி நீங்கள் ஃபுல்லாக படித்து பாருங்கள், நீங்களும் கம்பேர் பண்ணி பாருங்கள். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா செகண்ட் ஸ்டைல் காட்டுறது எண்ட் ஆஃப் the இது. அவங்க வந்து லா படி சீல் வச்சு அவங்களோட Minister of Higher Education sign பண்ணியிருக்காங்க. அப்புறம் அவங்க லேப்ஸ் என்னென்ன இருக்குன்னு அதெல்லாம் பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, நீங்களும் செக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம Ministry of Health from Timor-Leste வந்து அட்வைசரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எம்பிபிஎஸ் முடித்தோன்னே இது இது அவங்க ஓன் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, எந்த கண்ட்ரியில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எம்பிபிஎஸ் படித்தாலும் நீங்கள் ஈஸியாக லைசன்ஸ் வாங்கி நம்ம இங்கே டிமோர் லெஸ்டேயில் வேலை செய்யலாம். அதுக்கு எல்லா ரைட்ஸும் உங்களுக்கு இருக்குது, நீங்கள் வந்து வேலிட் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து மெனி கண்ட்ரீஸில் நிறைய பேர் பண்ணுறதில்ல, பட் இந்த கண்ட்ரியில் அவங்க கொடுத்துருக்காங்க, தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த ஒரு ஃபாரினர், நீங்கள் எந்த ஒரு டிகிரி இப்போ இந்தியாவிலேருந்தே படிச்சு நீங்கள் இங்கே வந்து கூட வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம டிமோர் லெஸ்டேயில் பார்த்தீங்கன்னா ரெண்டு யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. University of Peace, University of Catholica Timorense, இது வந்து யூசிடி. இன்னொன்று இருக்குது யூஎன்டிஎல். அது பார்த்தீங்கன்னா அது government college which is not allowed for Indian students எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஸோ ரெண்டு ப்ரைவேட் காலேஜ் வந்து யூன்பாஸ், இன்னொன்று யூசிடி. உன்பாஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம டபிள்யூ டாம்ஸில் வரல. அவங்க வந்து மீ நான் எனக்கு வந்து ப்ரூஃப் காட்டியிருந்தாங்க, அது மட்டும் இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ மேக் இந்த மாதம் இல்லை அடுத்த மாதம் எண்டுக்குள்ளே அவங்க வாங்கிடுவாங்க டபிள்யூ டாம்ஸில்.
அப்புறம் eligibility அண்ட் Admission criteria பார்த்தீங்கன்னா நம்ம நீட் பாஸ் ஆகிருக்கணும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் படி பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டீன், ஜென்ரலாக இருந்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி த்ரீ மார்க்ஸ் நீங்கள் எடுத்துருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டுவெல்த் கிரேடில் ஃபிசிக்ஸ் கெம் பயாலஜியில் ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே எடுத்துக்கணும். ஸ்டூடெண்ட் விசா சப்போர்ட் இருக்குது. அதாவது ஸ்டூடெண்ட் விசா பார்த்தீங்கன்னா நீங்கள் அரைவல் ஆனதுக்கப்புறம் தான். நீங்கள் விசா ப்ராப்ளம்ஸ் இங்கே எதுவுமே பண்ண வேணாம். நீங்கள் போய் இறங்கினோடனே உங்களுக்கு ஈஸியாக விசா கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கோர்ஸ் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ், அப்படியே இந்தியா மாதிரி அஞ்சரை வருஷம் இன்க்ளூடிங் இன்டர்ன்ஷிப்போட. Clinical எக்ஸ்போஷர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா ஹாஸ்பிட்டல்ஸ் டைஅப்போடு அவங்க பண்ணுறாங்க. இன்டர்ன்ஷிப் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரிஜினல் நேஷ்னல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அவங்க கேபிட்டலில் இருக்க பெரிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இவங்க வந்து இன்டர்ன்ஷிப் பண்ணுறாங்க. அப்புறம் கிளினிக்கல் ட்ரைனிங் பார்த்துக்கலாம். அப்புறம் இன்னொரு மெயின் திங் என்னென்னா இங்கே வந்து பேஷண்ட் இன்ஃப்ளோ பார்த்தீங்கன்னா மற்ற கண்ட்ரீஸில் ரொம்ப கம்மியாக இருக்கும், இல்லை சம்டைம்ஸ் எல்லாமே இருக்கும். பட் இந்த கண்ட்ரியில் ப்ராப்ளம் என்னென்னா, இது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் கூட வச்சுக்கலாம், இங்கே ஓவர் ஃப்ளோ ஆகுது. அப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய பேஷண்ட்ஸ் இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு twenty thirty patients for one student per day அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு. ஸோ ஆக்சுவலி இங்கே வந்து டாக்டர்ஸ் பத்தாமல் இருக்காங்க. ஸோ அதுக்காகவே அவங்க வந்து மெடிக்கல் எஜுகேஷன் ரொம்ப ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் எல்லாமே இப்போ இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னா, நான் வந்து இருக்கிற கரண்ட் ஸ்டூடெண்ட்ஸ், ஏற்கனவே ஃபஸ்ட் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டு எல்லாமே நான் இது பண்ணி தான் இந்த உங்களுக்கு எல்லாம் நான் சொல்கிறேன். லிவிங் காஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டியூஷன் டியூஷன் ஹாஸ்டல் சேர்த்து நான் என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் லேக்ஸ் கிட்ட வருது. டுவெண்ட்டி எயிட் டு தேர்ட்டிக்குள்ளே வரும் உங்களுக்கு அஞ்சரை வருஷத்துக்கு நான் சொல்கிறேன், பர் இயர் இல்லை அஞ்சரை வருஷத்துக்கு. டியூஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டீன் லேக்ஸ் உங்களுக்கு வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் பார்த்தீங்கன்னா இன்னொரு சிக்ஸ்டீன் வரும், கிட்டத்தட்ட சிக்ஸ்டி ஃபோர்டீன் டு சிக்ஸ்டீன் வரும். ஸோ உங்களுக்கு third twenty eight to thirty two வரைக்கும் வரும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டியூஷன் ஹாஸ்டல் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் கம்பேர் பண்ண பார்த்தீங்கன்னா இது பர் இயருக்கு நம்ம இந்தியாவில் ப்ரைவேட் காலேஜஸ்க்கு நீங்கள் தேர்ட்டி கட்டுற மாதிரி வரும். இங்கே ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு மொத்தமாக இவ்வளோ தான் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா டிமோர் லெஸ்டேயில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவோட they have a stronger passport. இப்போ யூரோப்பியன் யூனியனுக்கு நீங்கள் விசாவே தேவையில்லாமல் போகலாம். அப்புறம் நீங்கள் அஞ்சு வருஷம், அதாவது நம்ம எம்பிபிஎஸ் கோர்ஸ் முடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் பர்மனெண்ட் ரெசிடென்ட் வாங்க எலிஜிபிளாக இருக்கீங்க. சிட்டிசன்ஷிப் பார்த்தீங்கன்னா நீங்கள் டென் இயர்ஸ் கழிச்சு நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்னால் ஒர்க்கிங் லாங்குவேஜ். ஸோ நீங்கள் எங்கே போனாலும் எல்லாருக்கும் இங்கிலீஷ் தெரியும். ஸோ யா ஃபைனலாக நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னோடய ஜேர்னி நான் வந்து இப்போ உன்பாஸ் போக போகிறேன். ஸோ என்னோடய இன்னும் நிறையா நீங்கள் வந்து ரீ ஸ்டூடெண்ட்ஸ் கூட பேசினா இன்டர்வியூஸ் போடுறேன், விலாக்ஸ், அப்புறம் ஆன் கிரவுண்ட் எல்லா அப்டேட்ஸு என்னென்ன இருக்குது என்னென்ன இல்லை, class room video, hospital videos எல்லாமே நான் முடிஞ்ச அளவுக்கு நான் பெர்மிஷனோடு எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மோர் அப்டேட்ஸ் லைக் பண்ணுங்கள். And this is my provisional admission letter. I'm showing you the proof actually I'm கோயிங்னு. So that's it guys. So make sure நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். I would do my best to manage M B B S and this channel. So yeah, And thank you for watching this video. நான் இன்னொரு டிஸ்க்ளைமர் என்ன சொல்ல வரேன், நான் இப்போவும் சொல்கிறேன், நான் வந்து டிமோர் லெஸ்டோ கிர்கிஸ்தானோ நான் வந்து ப்ரொமோட் பண்ணல. நான் இருக்கிற விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். நான் எனக்கு தெரிஞ்சு டிஸ்அட்வான்டேஜஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. பேசிக்கலி டிமோர் லெஸ்டேன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்னா இருக்குது. ஆனால் இதுவே நாங்கள் ஜார்ஜியாவோ ரஷ்யாவோ தெரியும், நான் இருக்கிற ஃபேக்ட்ஸ் தான் சொல்லியிருக்கேன். So I'm not lying here, but yeah, இதான் இருக்கிற facts. So I hope you guys can understand. That's it. Thank you.